கார்த்திகை மாசம் வந்துருச்சுனாவே எல்லாருக்குமே இந்த karthigai deepam தான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது அந்த thiruvanamalaiயில ஏத்துற ஜோதி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பார்த்தாலுமே நல்லா தள்ளந்தெளிவா தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் தெரியும். அதே டைம்ல அந்த இடத்துல நம்ம தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்லயும் நிறைய விளக்கு ஏற்றி அப்படியே ஒரு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போட்டோம்னா தான் கார்த்திகை தீபமே கொண்டாடுற மாதிரி இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்தப்ப அண்ணாமலை கோயில தீபம் ஏத்ததா இருக்கட்டும், நம்ம வீட்டுல விளக்கேத்ததா இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்கு, கடவுளா சயின்ஸா, அதை பத்தி ஃபுல்லா இந்த வீடியோ டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒரு நாலு பேருக்கு சொல்லி கொடுப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு இந்த மாதிரி ரெகுலரா வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் அண்ட் மோட்டிவா இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம்னா நம்ம thiruvanamalaiயில தீபம் ஏத்துறோம், ஓகேப்பா, அது எதனால ஏத்துறோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது கிருத்திகைன்னு ஒரு நட்சத்திரம் பிரைட்டா தெரியும் போது அன்னைக்கு பாத்தீங்கன்னா thiruvanamalaiயில karthigai deepam ஏத்துவாங்க. இது முன்னோர்கள் சொன்ன கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்குமே ஒரு போட்டி, நம்ம ரெண்டு பேர்த்துல யார் பெருசு அப்படின்ட்டு ஒரு போட்டியாவது. அந்த போட்டிக்கு பஞ்சாயத்து பண்றதுக்காண்டி நம்ம சிவன்கிட்ட போறாங்க. சிவன் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட நம்ம தான் பெருசு அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவரோட ஜோதியா மாறிடுறாரு. ஜோதியா மாறினதுக்கு அப்புறம் சிவன் வந்து பிரம்மன்ட்ட சொல்றாரு, சரி நம்ம ஜோதியா மாறிட்டேன், என்னோட திருமுடி எங்க இருக்குன்னு நீ பார்த்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி பிரம்மன்ட்ட சொல்றாரு. அப்படி சொல்லிட்டுனா நீதான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததை பாத்தீங்கன்னா விஷ்ணுவை பார்த்து, இந்த மாதிரி நான் ஜோதியா மாறியாச்சு, இப்ப என் காலடி எங்க இருக்குன்னு நீ பார்த்து சொல்லிட்டீன்னா நீ தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி விஷ்ணுகிட்ட சொல்றாரு. அதனால பிரம்மனு பாத்தீங்கன்னா சிவனோட திருமுடியை ஃபாஸ்டா கண்டுபிடிக்கிறதுக்காண்டி ஒரு அன்ன பறவையா மாறி பறந்து போய் தேட ஆரம்பிச்சுட்டாரு. வானத்துல அப்படியே ஹைட்டா பறந்துகிட்டே இருக்கிறாரு, மேல போனா தானே திருமுடியை பார்க்க முடியும்ட்டு. அடுத்ததா பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து ஒரு பன்றியா மாதிரி மண்ணை தோண்டிக்கிட்டே போறாரு சிவனோட காலடியை பார்க்கணுன்ட்டு. ஆனா ரெண்டு பேருமே பல வருஷங்களா பல யுகங்களா ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, யாரும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாங்க, சரி நாங்களால கண்டுபிடிக்க முடியல, அதனால நீ தான் பெரிய ஆள், நாங்க ஒத்துக்கிறோம், நாங்க பண்ண தப்பு சொல்றாங்க. ஸோ அவரு தீபமா மாறி, அதாவது சிவன் ஜோதியா மாறி நின்று இடம் தான் பாத்தீங்கன்னா thiruvanamalaiயில தீபம் ஏத்துற இடம். அதை வந்து வருஷமும் ஞாபகம் வச்சு அவர் சிவனை வழிபடுறதுக்காண்டி தான் தீபம் ஏத்துறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குன்னு நம்மகிட்ட சொல்லி தராமே போயிட்டாங்க. ஸோ நாமளும் அந்த விளக்கேத்துறதை வந்து ஒரு கடவுள் நம்பிக்கையா ஏத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குன்னு நாம இந்த வீடியோல தெளிவா சொல்றோம், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கார்த்திகை மாசத்துக்கு அடுத்து மார்கழி மாசம் வருது. இது எல்லாமே ஒரு பனிக்காலமா இருக்க போது, ஒரு குளிர்காலமா இருக்க போது. அப்படிங்கிறப்ப இந்த விளக்கேற்றி நம்ம வீட்டுல வச்சோம்னா நம்ம வீடே வெது வெதுப்பா இருக்கும். நம்மளும் வந்துட்டு குளிருக்கு இதமா தூங்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க விளக்கேத்துறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்க? ஒண்ணு நெய் யூஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா கடுகு எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய், நம்மள என்ன எண்ணெய் கிடைக்குதோ, அதாவது நேச்சுரல் ரிசோர்சஸ் தான் என்ன கிடைக்குதோ அதை விளக்கேற்றுவோம். அப்படிங்கிறப்ப நம்ம வெளியில போய் அதிகமா காசு கொடுத்து எதுவும் வாங்கிட்டு வந்து விளக்கேற்ற போறதில்ல. இது எல்லாமே ஒரு இயற்கையான பொருள் வச்சு விளக்கேற்றும் போது அதுலேருந்து வர கார்பன் எமிஷன்ஸுமே கம்மியாக இருக்கும், பொல்யூஷனும் அந்த அளவுக்கு இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விளக்கு எரியறத நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். அந்த இதை நம்ம பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்கும் போது நம்ம மைண்ட் ரொம்பவுமே ரிலாக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மைண்ட் ரொம்ப எஃபெக்டிவாக யோசிக்க ஆரம்பிக்கும். நல்லாவுமே நம்மளுக்கு ஒரு விஷயத்த ஒரு பாசிட்டிவ் வைப்போட செய்யறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த விளக்கேற்றும் போது ஒரு நெகட்டிவ் அயன்ஸ் வெளியே வரும். அதாவது நெகட்டிவ் அயன்ஸ் தான் என்னன்னா அதுக்குள்ள எலக்ட்ரான்ஸ் இருக்கும். எலக்ட்ரான்ஸ்னாவே நம்ம எல்லாத்துக்கும் என்ன தெரியும், அது ஒரு எனர்ஜி. அந்த எனர்ஜியை வந்து நிறைய வெளியே வெளிப்படுத்தும். அப்படிங்கிறப்ப நம்ம உடம்பு அந்த நெகட்டிவ் அயன்ஸ் அப்சர்வ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு பூஸ்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த நேச்சுரலாகவே இந்த நெகட்டிவ் அயன்ஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ஏரியாலாம் இருக்குது பார்த்தீங்களா, நிறைய மரம் செடி கொடிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இந்த நெகட்டிவ் அயன்ஸ் சாதாரணமாகவே அங்கே நிறையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வாட்டர் ஃபால்ஸ், இந்த வாட்டர் ஃபால்ஸில் போய் நம்ம குளிச்சோம்னா சரி, அந்த இடத்துல நம்ம உட்காந்துருந்தோம்னாலும் சரி, நம்ம மைண்ட் ஒரு ரிலாக்ஸேஷன் my ஸ்டேட்டுக்கு போயிடும். இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நெகட்டிவ் அயன்ஸ். அந்த நெகட்டிவ் அயன்ஸ் நம்ம உடம்பு அப்சர்வ் பண்ண அப்சர்வ் பண்ணால் நம்ம உடம்புக்கு ஒரு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த எனர்ஜினால நம்ம மைண்டும் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும், நம்ம உடம்பே நல்லா ரிலாக்ஸேஷன் ஸ்டேட்டில் இருக்கும், மைண்டும் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டே வரும். நம்ம செய்கிற வேலை எடுக்கிற டெசிஷனுமே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கும். இதுதான் இந்த நெகட்டிவ் அயனோட வேலை. இதை வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமும் போய் நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு போயிட்டு இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ்கிட்ட போயிட்டு நம்மளால எடுத்துகிட்டு வர முடியாது, அப்சர்வ் பண்ணிட்டு வர முடியாது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணாங்க, நம்ம வீட்லேயே வந்து இதை எப்படி உருவாக்கலாம் நெகட்டிவ் அயன்ஸை அப்படின்னு யோசிச்சு தான் இந்த விளக்கேற்றுற டெக்னிக்கே கொண்டு வந்தாங்க. இப்படி நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது இந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு நெகட்டிவ் அயன்ஸ் சப்ளை கிடைக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம உடம்பு எல்லாமே ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஆனால் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ டெக்னாலஜிஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. ஆனால் அப்போ இருந்தால் நம்மளோட முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லை, எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லை, இன்டர்நெட் இல்லை, எந்த ஒரு லேப் ஃபெசிலிட்டியுமே இல்லை. ஆனால் இதெல்லாம் எப்படி தான் யோசிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியல. பட் எல்லாமே நம்மளுக்கு மூட நம்பிக்கையே மூட நம்பிக்கைன்னு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தனால நம்மளுக்கு எல்லாமே மூட நம்பிக்கையாகவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் எல்லாமே ஃபாரின் கம்பெனிஸ்ல ரிசர்ச் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓகே நம்ம முன்னோர்கள் சொன்னதுல இவ்வளோ சயின்ஸ் இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த விளக்கேற்றுறதுனால என்ன பெனிஃபிட் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விளக்கேற்றும் போது அன்னைக்கு ஒரு நாளைக்கு அதிகமாக யாரும் லைட்டு போடுறதில்ல. அப்படிங்கிறப்ப எலக்ட்ரிசிட்டிங்கிறதும் அதிகமாக தேவைப்படுறதில்ல. இது மூலியமா என்ன ஆகுது, நம்ம எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் பண்ணணும்னா கோலை எரிக்கணும், கோலை எரிச்சு டர்பைனை ரன் பண்ணணும், டர்பைனை ரன் பண்ணாத எலக்ட்ரிசிட்டி ப்ரொடக்ஷன் ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப இந்த கோல் எரிச்சோம்னா எவ்வளோ கார்பன் எமிஷன்ஸ் வெளியே வரும், இந்த கார்பன் எமிஷன்ஸ்லாம் அப்படியே கம்மியாயிரும். ஏன்னா இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாருமே எலக்ட்ரிசிட்டி கம்மியாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் ஒரு ஆன்மீகமும் இருக்கு, ஒரு சயின்ஸும் இருக்கு. இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா கடவுளாகவும் பார்க்கலாம், அதை சயின்ஸாகவும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இந்த வீடியோ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.